திம்மிக்கல் ஒப்பந்தம் செய்து கொண்ட மக்கள் என்று பொருள். முஸ்லிம்கள் வெற்றி கொண்ட பிரதேசங்களில் பலர் இஸ்லாத்தை தழுவிக் கொண்டார்கள், சிலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இவ்வாறு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களின் உயிர், உடைமை, சொத்து, வழிபாட்டு உரிமை போன்றவற்றிற்கு முழு சுதந்திரமும் உரிமையும் வழங்கப்பட்டிருந்தன. இவர்களை திம்மிக்கல் என்றழைக்கப்படுவார்கள். அதாவது ஒப்பந்தம் செய்து கொண்ட மக்கள் என்று பொருள். இத்தகைய திம்மிக்களிடம் அவர்களது பாதுகாப்பு, வாழ்வுரிமை, சுதந்திரம் மற்றும் சொத்துரிமை போன்றவற்றிற்கு ஈடாக அவர்களிடமிருந்து பாதுகாப்பு வரி என்ற ஜிஸ்யா வரி வசூலிக்கப்பட்டது. இதே போன்றதொரு பாதுகாப்பு உடன்படிக்கையை ஜெருசலம் கிறிஸ்தவர்களிடத்தில் ஒரு ஒப்பந்தத்தை உமர் அவர்களது காலத்தில் போடப்பட்டது. அதன் மூலம் அவர்களது வாழ்வு, சொத்து, தேவாலயங்கள் மற்றும் சிலுவை போன்றவற்றிற்கு உத்தரவாதம் தரப்பட்டது. இதில் எது ஒன்றின் மீதும் ஆக்கிரமிப்பு செய்யவோ அல்லது சிலுவையை உடைத்தெறிவதோ என்பன போன்ற நடவடிக்கைகளில் முஸ்லிம்கள் இறங்க மாட்டார்கள் என்ற பாதுகாப்பு உத்தரவாதத்தை கிறிஸ்தவர்களுக்கு முஸ்லிம்கள் வழங்கினார்கள். மார்க்கத்தில் எந்தவித வற்புறுத்தல்களும் கிடையாது என்பதில் உமர் அவர்கள் முழு உறுதியோடு இருந்தார்கள். எவரொருவர் இஸ்லாத்தை மனதார ஏற்றுக்கொண்டு முஸ்லிமாக ஆகிக் கொண்டாரோ அவர் வரவேற்கப்பட்டார். ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும்படி யாரையும் வற்புறுத்தப்படவில்லை. அதே போல திம்மிக்களின் மத சுதந்திரத்தில், அவர்களது மத விவகாரத்தில் முஸ்லிம்கள் யாரும் மூக்கை நுழைப்பதற்கு அனுமதிக்கப்படவில்லை. தேசத்தின் முழு உரிமை பெற்ற குடிமக்களைப் போலவே திம்மிக்கள் நடத்தப்பட்டார்கள். முஸ்லிம்கள் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள் என்று பாகுபாடு காட்டப்படவில்லை. ஒரு திம்மியான ஒருவரை ஒரு முஸ்லிம் கொலை செய்துவிட்டால் அந்த கொலைக்கு ஈடான தண்டனையை முஸ்லிமுக்கு வழங்கப்பட்டது. இன்னும் முஸ்லிம் அல்லாதவர்களின் சொத்துக்கள் அவர்களது சொந்த சொத்துக்களாகவே கருதப்பட்டன. இன்னும் சொல்ல போனால் திம்மிக்களின் விவகாரத்தில் நீதமான முறையில் நடந்து கொள்ளும்படி தன்னுடைய ஆளுநர்களுக்கு கடுமையான உத்தரவு ஒன்றையே உமர் அவர்கள் போட்டு வைத்திருந்தார்கள். திம்மிக்களிடம் ஜிஸ்யா என்ற வரி வசூலிக்கப்பட்டது. அதன் மூலம் அவர்கள் இராணுவ சேவை ஆற்றுவதிலிருந்து விதிவிலக்கு அளிக்கப்பட்டார்கள். அதே வேளையில் அவர்களாக முன் வந்து இராணுவ சேவை ஆற்றும் பட்சத்தில் அவர்களிடமிருந்து ஜிஸ்யா என்ற வரி வசூலிக்கப்படுவது கிடையாது. இன்னும் எவரொருவர் ஜிஸ்யா வரியை செலுத்துவதற்கு வசதியற்ற நிலையில் இருந்தாரென்றால் அவரிடமிருந்து அந்த வரி வசூலிக்கப்படாது. திம்மிக்கள் அவர்களது சொந்த நடைமுறை சட்டங்களை பின்பற்றிக் கொள்வதற்கு உரிமை வழங்கப்பட்டிருந்தார்கள். திம்மிக்களின் சமூக கலாச்சாரத்தில் ஒருங்கிணைப்பை காண்பதற்காக முஸ்லிம்களால் வெற்றி கொள்ளப்படுவதற்கு முன்பாக திம்மிக்கள் என்ன ஆடை வடிவமைப்பை பின்பற்றி ஆடை அணிந்து வந்தார்களோ அதே ஆடை வடிவமைப்பை பின்பற்றி ஆடை அணியுமாறும் இன்னும் முஸ்லிம்களைப் போல ஆடை அணியக்கூடாது என்றும் தடை விதித்தார்கள். அதாவது இந்த உத்தரவின் மூலமாக முஸ்லிம் அல்லாதவர்களின் மீது பாகுபாடு காட்டப்பட்டது என்று அர்த்தம் கொள்ளலாகாது. மாறாக முஸ்லிம்களையும் முஸ்லிம் அல்லாதவர்களை வேறுபடுத்தி அறிந்து கொள்வதற்கான நடைமுறையாக கொள்ளப்பட்டது. அவரவர் கலாச்சார அடையாளங்கள் இதன் மூலம் பாதுகாக்கப்பட்டது. அவர்களது சொந்த மத ஆச்சாரங்களை பின்பற்றிக் கொள்ள அனுமதி அளிக்கப்பட்டிருந்த அதே வேளையில் முஸ்லிம்களுக்கு இடையூறாக அவர்களது நடைமுறைகள் இருக்காமல் பார்த்து கொள்ளும்படி அறிவுறுத்தப்பட்டார்கள். கிறிஸ்தவ ஆலயங்களில் மணியோசை முழங்கிக் கொள்வதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருந்த அதே வேளையில் அந்த மணியோசையானது முஸ்லிம்களின் தொழுகை நேரத்தில் ஈடு செய்யும் விதமாக இருக்கக்கூடாது என்ற விதி வகுக்கப்பட்டது. கிறிஸ்தவர்கள் தங்களது சிலுவையை சுமந்து கொண்டு வீதி உலா வருவதற்கு அனுமதிக்கப்பட்ட அதே வேளையில் அந்த வீதி உலாவானது முஸ்லிம்கள் அதிகம் வசிக்கும் தெருக்கள் வழியாக செல்லக்கூடாது என்ற விதி வகுக்கப்பட்டது. இதன் மூலம் பல்வேறு சமயங்களுக்கிடையே கொழுந்து விட்டெறியும் பிரச்சனைகள் உருவாகிவிடக் கூடாது என்பதில் உமர் அவர்கள் மிகவும் கவனம் கொடுத்து செயல்பட்டார்கள். திம்மிக்கல் விஷயத்தில் மிகவும் கண்டிப்பான முறையில் நடந்து கொள்ளுமாறும் அவர்களது ஒப்பந்தங்களை பேணுமாறும் தன்னுடைய கவர்னர்களுக்கு உமர் அவர்கள் உத்தரவிட்டிருந்தார்கள். திம்மிக்களுக்கு தொந்தரவோ அல்லது அநீதமாகவோ முஸ்லிம்கள் நடக்கக்கூடாது, இன்னும் எந்தவித தீங்குகளும் அவர்களுக்கு செய்தல் கூடாது என்றும் உத்தரவிட்டார். அவரது மரண தருவாயில் தனக்கு அடுத்து வரக்கூடிய ஆட்சியாளர் மிகவும் நீதமான முறையில் நடக்க வேண்டும் என்றும் அது அரசின் கடமை என்றும் அறிவுறுத்தி சென்றார். திம்மிக்கல் விஷயத்தில் எனக்கு பின்வரக்கூடிய ஆட்சியாளர் இறைவனை பயந்து நடந்து கொள்ள வேண்டும். அனைத்து விதமான ஆக்கிரமிப்புகளிலிருந்தும் அவர்களை பாதுகாக்க வேண்டும். அவர்களை அநீதமான முறையில் நடத்தக்கூடாது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற அடிப்படையில் மற்ற குடிமக்கள் போலவே அவர்களும் நீதமான முறையில் நடத்தப்பட வேண்டும். அவர்கள் மீது நடுநிலையான வரி விதிப்பை கை கொள்ள வேண்டும். அவர்கள் சுமக்க இயலாத வரி சுமையை அவர்கள் மீது சுமத்தக்கூடாது என்று தனது இறுதி அறிவுரையில் தனக்கு பின் வந்த ஆட்சியாளருக்கு அறிவுறுத்தி சென்றார்கள்.